ஜெய் பீம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் அடிமைப்படுத்தப்பட்டிருந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாய் ஒலித்தவர் தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் அவர்கள். அவர்களுடைய 80வது நினைவு நாள் இன்று. இந்த நினைவு நாளில் தாத்தா இரட்டைமலை சீனிவாசனாருடைய புகழை நினைவு கூர்வோமாக. வட்டமேசை மாநாடுகளில் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாய் ஒலித்தவர். ஒருமுறை வட்டமேச மாநாடுகளில் பிரதிநிதிகள் அனைவரையும் பிரிட்டன் மன்னன் ஐந்தாம் ஜார்ஜ் அவர்கள் கைகுலுக்கி வரவேற்கும் பொழுது தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் மட்டும் தன்னுடைய கையை குலுக்காமல் இழுத்து கொண்டார். அப்பொழுது பிரிட்டன் மன்னன் ஐந்தாம் ஜார்ஜ் அவர்கள் எதற்காக இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது, ஐயா, என்னுடைய நாட்டில் நான் ஒரு தீண்டத்தகாதவன், நான் யாரையும் தொடக்கூடாது, அவர்களுக்கு தீட்டாகிவிடும் என்று சொன்னார். தன்னுடைய கோரிக்கையை தன்னுடைய இரண்டு வரிகள் மூலமே பிரிட்டன் மன்னன் ஐந்தாம் ஜார்ஜ் அவர்களுக்கு புரிய வைத்தவர் தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் அவர்கள். இந்த மாமனிதருடைய புகழை இன்று எத்தனை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவர்கள் பேசுகிறார்கள் என்றால் நிச்சயம் அது ஒரு கேள்விக்குறி. ஆனால் தாத்தா இரட்டைமலை சீனிவாசனாருடைய புகழை போற்றி புகழ்ந்தவர் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர் மாமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது, அதாவது கவுன்சிலராக இருக்கும் பொழுது, சென்னை ஓட்டேரியில் உள்ள ஒரு தெருவிற்கு தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் தெரு என்ற பெயரை வாங்கி கொடுப்பதற்காக பல சட்ட போராட்டங்களை மேற்கொண்டு அந்த தெருவிற்கு தாத்தா இரட்டைமலை சீனிவாசனாருடைய பெயரை சூட்டுவதற்கு காரணமாக இருந்தவர் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இந்த மாபெரும் தலைவர்களுடைய நினைவுகளை தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக இந்த நினைவு நாளில் போற்றி புகழுகின்றோம். நன்றி, வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்.